ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க வியாழக்கிழமை காலையில் ரஞ்சினி வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க சொந்தங்களே. சுட சுட பாருங்க, ஆனியன் ஊத்தப்பம் போட்டு வச்சிருக்கிறேன். சுட சுட ஆவி பறக்க இருக்குது. அதுக்கு வேர்க்கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னி காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்க. அத்தோட பழைய குழம்பு, குருமா குழம்பு இருக்குது, வேணும்னா ஊற்றிக்கலாம். மதியத்துக்கு வந்து சாதம் பையனுக்கு கட்டி தட்டிட்டு மீதியை வந்து வேறு பாக்ஸில் மாற்றி வச்சிருக்கிறேங்க. சாதத்தோட எங்கள் மாடி தோட்டத்தில் விட்ட இது மொ மொச்சக்காய், அவரைக்காய், இது கணு அவரைன்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக இருக்கும். அந்த கணு அவரை அது கூட வீடியோ போடுறோம் பாருங்கள். அந்த காய் பறிச்சுன்னு வந்தோம், அதை தான் பொரிச்ச குழம்பு வச்சுருக்கேன். அவரைக்காய் பொரிச்ச குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தோட்டத்திலே வந்ததுனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அவரைக்காய் பொரிச்ச குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து வெண்டைக்காய் பொரியலுங்க. வெண்டைக்காய் பொரியல் நல்லா காரசாரமாக பொரியல் வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you. பாய் சொந்தங்களே.